ஜூலை பனிரெண்டில் நடைபெறும் குரூப் போர் தேர்வில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள் Sura's T N P S C Group Four Guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் சுரா புக்ஸ் டாட் காம்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம். ஐம்பத்து நான்கு ஆண்டுகளுக்கு பின் போர் ஒத்திகை, பிரதமருடன் அஜித் தோவல் ஆலோசனை. காஷ்மீரின் பஹல்காமில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு எந்நேரமும் இந்தியா பதில் தாக்குதலை தீவிரப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் எந்தவொரு தாக்குதலுக்கும் தயாராக இருக்க பாதுகாப்பு ஒத்திகைகளை நடத்துமாறு பாகிஸ்தானையொட்டிய எல்லையோர இந்திய மாநிலங்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் நேற்று உத்தரவிட்டது. மேலும் இந்த ஒத்திகையை நாளை நடத்துமாறும் மாநிலங்களை மத்திய அரசு கேட்டுக் கொண்டது. கடைசியாக இந்தியா பாகிஸ்தான் இடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஓராம் ஆண்டு போர் ஏற்பட்டபோது போர் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்ற நிலையில் மீண்டும் நாளை நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் டெல்லியில் உள்ள பிரதமர் இல்லத்தில் பிரதமர் மோடியுடன் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆலோசனை நடத்தி வருகிறார். நேற்று மாலை பிரதமருடன் ஆலோசனை மேற்கொண்ட அஜித் தோவல் இன்றும் சந்தித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னை வேலூரில் இறங்கிய இடி, துருவி எடுக்கப்படும் ஆவணங்கள். சென்னையில் ஏழு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சைதாப்பேட்டை, அசோக் நகர், கோயம்பேடு உள்ளிட்ட பகுதிகளில் இந்த சோதனை நடந்து வருகிறது. அசோக் நகரில் மருத்துவ உபகரணங்களை தயார் செய்யும் தனியார் நிறுவனத்தில் சோதனை நடக்கிறது. சைதாப்பேட்டையில் உள்ள இந்த நிறுவனத்தின் இயக்குநர் வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். அதேபோல கோயம்பேடு ஜெய்நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் நிறுவனத்திலும் நிர்வாக இயக்குநர் அலுவலகம் மற்றும் இல்லங்களிலும் சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொடர்ந்து விருகம்பாக்கம், சாலிகிராமம், கே கே நகர் உள்ளிட்ட பகுதிகளிலும் தனியார் நிறுவனங்களுக்கு சொந்தமான இடங்களிலும் சோதனை நடக்கிறது. சட்டவிரோத பண பரிமாற்றம் நடைபெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெறுவதாக கூறப்படுகிறது. அரசியல் பிரமுகர்களுக்கு இதில் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து சோதனை முடிவில் தெரியவரும் என அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். சென்னையை தொடர்ந்து வேலூர் காட்பாடியை அடுத்த தொண்டன் துளசி பகுதியில் உள்ள தொழிலதிபர் வீடு, அலுவலகங்களில் சோதனை நடக்கிறது. அமலாக்கத்துறை சோதனை நடக்கும் இடங்களில் துப்பாக்கி ஏந்திய சிஆர்பிஎஃப் வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
முன்கூட்டியே வெளியாகும் பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் பிளஸ் டூ பொதுத் தேர்வுகள் மார்ச் மூன்றாம் தேதி முதல் மார்ச் இருபத்தைந்தாம் தேதி வரை நடந்தது. தமிழகத்தில் பிளஸ் டூ தேர்வை எட்டு புள்ளி இரண்டு ஒரு லட்சம் மாணவர்கள் மூன்றாயிரத்து முன்னூற்று பதினாறு தேர்வு மையங்களில் எழுதியிருந்தனர்.
இதனையடுத்து விடைத்தாள் திருத்தும் பணி பல்வேறு மாவட்டங்களில் நடந்தது. பணியின் போதே மாணவர்களின் மதிப்பெண்கள் பதிவேற்றமும் தொடர்ந்து நடந்தது. விடைத்தாள் திருத்தும் பணியும் கடந்த வாரத்தோடு முடிவடைந்த நிலையில் தேர்வு முடிவுகள் மே ஒன்பதாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தேர்வு முடிவுகள் வெளியாகும் தேதி மாற்றப்பட்டுள்ளது. வரும் மே எட்டாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மே ஒன்பதாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு நாள் முன்கூட்டியே வெளியாக உள்ளது. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் எழுதிய அனைவரும் நாளை மறுநாள் முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம்.
தொட்டபெட்டா செல்ல தடை, டூரிஸ்டுகள் ஏமாற்றம். நீலகிரி மாவட்டம் உதகை தொட்டபெட்டா முக்கிய சுற்றுலா தலமாக விளங்குகிறது. அங்கு நாள்தோறும் பல்வேறு பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். தொட்டபெட்டா காட்சிமுனையில் உள்ள டெலஸ்கோப் மூலம் ஊட்டி நகரம், ஏரி, கேத்தி பள்ளத்தாக்கு, குன்னூர் நகரம், அவலாஞ்சி அணை, மாநில எல்லைப் பகுதிகளை கண்டு ரசிக்கலாம். நேற்று மாலை உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனத்தில் இருந்து வெளியேறிய காட்டு யானை ஒன்று தொட்டபெட்டா காட்சிமுனைக்கு வந்தது. யானையை கண்டதும் சுற்றுலா பயணிகள் பீதியடைந்தனர். விரைந்து வந்த வனத்துறையினர் சுற்றுலா பயணிகளை பத்திரமாக வெளியேற்றினர். கடைக்காரர்களையும் கடைகளை அடைத்துவிட்டு வீட்டுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தினர். வனத்துறையினர் சுமார் ஒரு மணி நேரம் போராடி யானையை வனத்துக்குள் விரட்டியடித்தனர். தொடர்ந்து யானையின் நடமாட்டத்தை ட்ரோன் மூலம் கண்காணித்து வருகின்றனர். யானை நடமாட்டம் இருப்பதால் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி இன்று ஒருநாள் தொட்டபெட்டா காட்சி முனைக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோடை சீசன் தொடங்கியுள்ள நிலையில் காலை முதலே தொட்டபெட்டா காட்சிமுனையை காண சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். திடீர் தடை விதிக்கப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். யானையை கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட நாற்பது பேர் கொண்ட குழுவினர் முயற்சித்து வருகின்றனர். தொட்டபெட்டா காட்சிமுனை மட்டுமின்றி டீ பார்க், டீ அருங்காட்சியகம், சாக்லேட் ஃபேக்டரியும் இன்று மூடப்பட்டது.
ஏ ஆர் ரஹ்மானுக்கு விதிக்கப்பட்ட இரண்டு கோடி ரூபாய் அபராதத்துக்கு இடைக்கால தடை. மணிரத்னம் இயக்கத்தில் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம் பொன்னியின் செல்வன் பாகம் இரண்டு. இந்த படத்தில் இடம்பெற்ற வீரராஜ வீர பாடல் தனது தந்தை மற்றும் உறவினர் இசையமைத்த சிவாஸ்துதி பாடலின் காப்பி என ஃபயாஸ் வசிஃபுதீன் டாகர் என்பவர் டெல்லி ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சிவாஸ்துதி பாடலால் ஈர்க்கப்பட்டு அதன் உந்துதலால் வீரராஜ வீர பாடலை உருவாக்கியதாக ஏ ஆர் ரஹ்மான் தரப்பு நீதிமன்றத்தில் தெரிவித்தது. இந்த வழக்கில் தீர்ப்பளித்த ஒரு நீதிபதி அமர்வு இது வெறும் ஈர்ப்பு போல மட்டுமில்லை என்றும் சிவாஸ்துதி பாடல் சிறிய மாற்றங்களுடன் பயன்படுத்தப்பட்டது போல உள்ளதாகவும் தெரிவித்தது. எனவே டெல்லி ஹைகோர்ட் அலுவலகத்தில் இரண்டு கோடி ரூபாய் செலுத்த இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் மற்றும் மெட்ராஸ் டாக்கீஸ் நிறுவனத்துக்கு உத்தரவிட்டது. அபராதத்தை ரத்து செய்யக்கோரி ஏ ஆர் ரஹ்மான் தரப்பு மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஹரிசங்கர் தலைமையிலான அமர்வு இரண்டு கோடி ரூபாய் செலுத்த கோரிய ஒரு நீதிபதி அமர்வு விதித்த தீர்ப்பை இடைக்காலமாக நிறுத்தி வைப்பதாக உத்தரவிட்டது. மேலும் வழக்கை மே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைப்பதாகவும் விரிவான விசாரணை அப்போது நடைபெறும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர்.
கோவில் குளத்தில் மூன்று பேர் மரணம், அடுத்தடுத்து நடந்த அசம்பாவிதம். திருவள்ளூரில் பிரசித்தி பெற்ற வீரராகவ பெருமாள் கோவில் உள்ளது. இங்கு சித்திரை மாத உற்சவம் மே இரண்டாம் தேதி தொடங்கி நடந்து வருகிறது. பிரம்மோற்சவ விழாவில் வேத பாராயணம் படிக்க சென்னை சேலையூர் பாடசாலையிலிருந்து மூன்று மாணவர்கள் வந்துள்ளனர். வீரராகவர் கோவில் குளத்தில் சந்தியா வந்தனம் செய்ய இறங்கியுள்ளனர். அப்போது ஒரு மாணவர் படியிலிருந்து கால் இடறி குளத்தில் விழுந்துள்ளார். அவரை காப்பாற்ற முயன்றபோது மற்ற இரண்டு பேரும் குளத்தில் மூழ்கினர். இதில் ஹரிகரன், வெங்கடரமணன், வீரராகவன் ஆகிய மூன்று பேரும் இறந்தனர். திருவள்ளூர் தீயணைப்பு வீரர்கள் மூன்று பேரின் உடல்களை மீட்டனர். கோவில் குளம் முறையாக தூர்வாரப்படாததை அசம்பாவிதம் நடக்க காரணம் என்கின்றனர் பக்தர்கள். குளம் முழுவதும் பச்சை பாசி படிந்து குளிக்க முடியாத அளவுக்கு துர்நாற்றம் வீசுகிறது. பக்தர்கள் பாதுகாப்பாக இறங்கி குளிக்க தடுப்புகள் அமைக்கப்பட வேண்டும் என கூறினர். பெட்ரோலுக்கு பணம் கொடுக்காமல் நூதனமாக ஏமாற்றிய ஆசாமிகள். காஞ்சிபுரம் சின்னையங்குளத்தில் புதிதாக பெட்ரோல் பங்க் திறக்கப்பட்டது. அதிகாலை நான்கு மணியளவில் சிலர் காருக்கு பெட்ரோல் போட வந்தனர். பங்கில் பணியாளர்கள் உறங்கிக் கொண்டிருந்ததால் நேரடியாக அவர்களாகவே பெட்ரோலை நிரப்ப முயன்றுள்ளனர். முடியாததால் உறங்கிக் கொண்டிருந்த ஊழியரை எழுப்பி மூன்றாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போடும்படி கூறியுள்ளனர். பெட்ரோல் பங்க் ஊழியர் பெட்ரோல் போட்டதும் பயன்பாட்டில் இல்லாத ஏடிஎம் கார்டை கொடுத்துவிட்டு காரில் எஸ்கேப் ஆகினர். சிசிடிவி காட்சியை வைத்து தாலுகா போலீசார் எஸ்கேப் ஆனவர்களை தேடி வருகின்றனர்.
தங்கம் விலை இரண்டு நாட்களில் சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து நூற்று அறுபது அதிகரிப்பு. தமிழகத்தில் தங்கத்தின் விலை கடந்த சில நாட்களாக ஏற்ற இறக்கத்தை கண்டு வருகிறது. கடந்த சனிக்கிழமை ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஐந்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் எழுபதாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்பட்டது. நேற்று காலை கிராமுக்கு இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்று எழுபத்து ஐந்து ரூபாய்க்கும் சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து எழுபதாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. நேற்று மாலை திடீரென தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்து ஓராயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்கப்பட்டது. இன்றும் சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை அதிரடியாக உயர்ந்துள்ளது. சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் ஒன்பதாயிரத்து இருபத்தைந்து ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கடந்த இரண்டு நாட்களில் சவரனுக்கு இரண்டாயிரத்து நூற்று அறுபது ரூபாய் அதிகரித்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் ஒன்பது ஆயிரத்தை தாண்டி வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுள்ளதால் நகை பிரியர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். சர்வதேச அளவில் வர்த்தக போக்குகளின் நிலையற்ற தன்மை நீடிக்கிறது. இதனால் பாதுகாப்பு கருதி தங்கத்தின் மீது முதலீடு மீண்டும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. தங்கத்தின் தேவை அதிகரிப்பதன் காரணமாக ஆபரண தங்கத்தின் விலையும் உச்சம் தொட்டுள்ளது. தங்கத்தைப் போலவே வெள்ளி விலையும் உயர்ந்துள்ளது. கிராமுக்கு மூன்று ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்று பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.